இந்தியாவை பாகிஸ்தான் அடிக்கடி வம்பிழுக்கிறதுக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுவது அந்த பாகிஸ்தான் நாட்டுக்குள்ளேயே அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஏகப்பட்ட தலைவலிகள் தான். அதாவது தனிநாடு கோரி வரும் paluchistan மக்கள் பாகிஸ்தானோட பல முக்கியமான பகுதிகளை தங்களுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வந்து விட்டதா சொல்லியிருக்காங்க. இன்னும் சில வாரங்கள்ல paluchistan பாகிஸ்தானை விட்டு மொத்தமா பிரிஞ்சிரும் அப்படின்னு கூட சொல்றாங்க. பாகிஸ்தான் தென்மேற்கு பகுதியில அமைந்திருக்கக்கூடிய மாகாணம் தான் இந்த paluchistan அப்படிங்கிறது. இது ஒரு பெரிய நிலப்பரப்பு, பெரிய மாகாணம். மக்கள் தொகை கொஞ்சம் குறைவா இருந்தாலும் இங்க வளங்கள் எக்கச்சக்கமா இருக்கும். ஈரான் ஆப்கானிஸ்தானோட தன்னோட எல்லையை பகிர்ந்து கொள்ளுது இந்த paluchistan. தனிநாடு கோரி போராடி வரும் அவர்களை பாகிஸ்தான் காவல்துறை மற்றும் இராணுவம் இவங்கெல்லாம் கட்டுப்படுத்தி வச்சிருக்கதா சொல்லப்படுது. பலுச்சிஸ்தானுடைய புரட்சியாளர்கள் ஆயுதம் ஏந்தி அது எல்லாத்தையும் எதிர்த்து போராடிட்டு வராங்க. இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது கூட paluchistan போராளிகள் பாகிஸ்தானை நல்லா இறங்கி அடிச்சு விரட்டினாங்க. பலுச்சிஸ்தானோட பெரும்பான்மையான பகுதியை கண்ட்ரோல்ல பாகிஸ்தான் இழந்து வருது அப்படின்னு சொல்லப்படுது. பாகிஸ்தான் ராணுவம் முக்கியமான நகரங்கள்ல இரவு நேரங்கள்ல ரோந்து பணிகள் கூட செய்ய வர்றதுக்கு அச்சப்படுறாங்க. அதனால பலுச்சிஸ்தானினுடைய மிகப்பெரிய மாகாணங்கள்ல உடைய ரோடு பகுதிகள்லாம் வெறிச்சோடி காணப்படுது அப்படின்னு கூட சொல்றாங்க. பல ஆயிரம் கோடி மதிப்பிலான வளங்கள் இந்த பலுச்சிஸ்தான்ல இருக்கு. பலுச்சிஸ்தானுடைய போராளிகள் கிட்ட அடி வாங்கக்கூடிய இந்த பாகிஸ்தான் ராணுவம் கிட்டத்தட்ட 80% அதிகமான நிலத்தில் தங்களுடைய கண்ட்ரோலை இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. 1971ல கிழக்கு பாகிஸ்தான் அப்படிங்கிறது தனி நாடா பிரிஞ்சு வங்கதேசமா மாறி வந்துச்சு. பாகிஸ்தான் கண்ணியத்தோட பலுச்சிஸ்தான்ல இருந்து பின்வாங்கணும் அப்படின்னும், இல்ல அப்படின்னா 1971ல நடந்த மாதிரி மீண்டும் பாகிஸ்தான் மிகப்பெரிய அவமானத்தை சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு paluchistan போராளிகள்லாம் சொல்லியிருக்காங்க. நாங்க சர்வதேச அங்கீகாரம் வாங்க முடிவு பண்ணிட்டோம். அதே மாதிரி நாங்களா யார்கிட்டயும் போய் உதவி கேட்க மாட்டோம். ஆனா இந்தியா அவங்களோட ஆதரவை எங்களுக்கு அளிச்சாங்க அப்படின்னா அது வரவேற்கத்தக்கதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த paluchistan போராளிகள் எல்லாமே தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் paluchistan தனிநாடாக போகுது. பாகிஸ்தான் இப்படி பல நாடுகளா சிதறடிக்கப்படுவதற்கு முழு முதற் காரணமே பாகிஸ்தான் தான், வேற எந்த நாடும் கிடையாது. காரணம், பாகிஸ்தான்ல மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனநாயக ஆட்சியோ மக்களினுடைய நலனை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு ஜனநாயக ஆட்சியோ அங்க கிடையாது. முழுக்க முழுக்க இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுல அந்த நாடு இருக்கிறதால மக்கள் பற்றிய சிந்தனையே இல்லாம, மக்களினுடைய வளர்ச்சி பற்றிய சிந்தனையே சுத்தமா இல்லாம இராணுவம் சார்ந்த தேவைகளை மட்டுமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சி அங்க நடந்துட்டு இருக்கிறதால மக்கள் முழுக்க முழுக்க வறுமையான சூழ்நிலையை சந்திச்சுட்டு வர்றாங்க. இதன் காரணமா தான் அந்த மக்கள் அந்த பாகிஸ்தானை எதிர்த்து போராட்டங்கள்லாம் நடத்தி நாங்க தனியாவே பிரிஞ்சு போய்க்கிறோம் அப்படிங்கிற கோரிக்கைகள் எல்லாத்தையுமே முன் வச்சுட்டு வராங்க.